திருச்செந்தூரில் நடைபெற இருக்கும் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு சென்னையிலிருந்து திருநெல்வேலி வழியாக செங்கோட்டைக்கு சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலுக்கு திருநெல்வேலியிலிருந்து இணைப்பு சேவையும் உள்ளது. இதே போலவே தூத்துக்குடியிலிருந்து பாலக்காட்டிற்கு செல்லும் பாலருவி எக்ஸ்பிரஸ் ரயிலில் ஏசி பெட்டி இணைப்பதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டது. அது தற்போது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் தென்காசி வழியாக இயக்கப்படும் திருநெல்வேலி மேட்டுப்பாளையம் சிறப்பு ரயில் மேலும் இரண்டு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இறுதி பட்டியலான சார்ட் வெளியிடும் நேரம் தற்போது மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இதை பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்க உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூரில் வருகின்ற ஜூலை ஏழு அன்று சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் குடமுழுக்கு விழா நடைபெற இருக்கின்றது. இதனை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூருக்கு வருகை புரிவார்கள். அவர்களின் வசதிக்காக பல்வேறு பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்க வேண்டும் என்று தொடர் கோரிக்கைகள் முன்வைக்கப்படும் நிலையில் ஏற்கனவே திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூருக்கு முன்பதிவில்லாத சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கூடுதலாக சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே திருச்செந்தூர் செல்லக்கூடிய பயணிகள் திருநெல்வேலியில் இறங்கிதான் செல்ல வேண்டும். ஆனால் இணைப்பு ரயில் சேவை உள்ளது. எதனால இந்த ரயிலை திருச்செந்தூருக்கு இயக்கல, அதன் காரணத்தை நான் பின்னாடி சொல்றேன். Train number zero six zero eight nine zero six zero nine zero Chennai Egmore Sengottai Chennai Egmore special. இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று இயக்கப்பட உள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது ஐம்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு மறுநாள் திங்கட்கிழமை காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு வந்து சேரும் என தெரிவிச்சிருக்கிறாங்க. பட் இதுவே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லாக் டைமிங் தான். ஏன்னா கோவில்பட்டி பாத்தீங்கன்னா காலை ஏழு பதினைந்து, நியர்லி ஒரு ஒரு மணி நேரத்தில் பாத்தீங்கன்னா கோவில்பட்டி டு திருநெல்வேலி இந்த ட்ரெயின் வந்துரும். எனவே ஒரு எட்டு மணி எட்டு முப்பது இந்த ரேஞ்சிலே பாத்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு வந்துரும். அப்படி மார்னிங் நைன் பிப்டீனுக்குள்ள திருநெல்வேலிக்கு வந்துருச்சுன்னா நீங்க திருச்செந்தூர் போற கனெக்ஷன் ட்ரெயினை யூஸ் பண்ணி திருச்செந்தூருக்கு போயிடலாம். இந்த சிறப்பு ரயில் வருகின்ற ஜூலை ஏழு திங்கட்கிழமை அன்று காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு திருநெல்வேலியில் புறப்பட்டு திருச்செந்தூருக்கு காலை பத்து ஐம்பது மணிக்கு சென்று சேரும். அதே போலவே இந்த சென்னை எழும்பூர் செங்கோட்டை சிறப்பு ரயில் செங்கோட்டைக்கு காலை பதினொன்று முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து வருகின்ற ஜூலை ஏழு திங்கட்கிழமை அன்று ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு செங்கோட்டையில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு இரவு ஒன்பது முப்பது மணிக்கு வந்து சேரும். திருச்செந்தூர்லேருந்து சென்னை செல்லக்கூடிய பயணிகள் இந்த ஒரு இணைப்பை பயன்படுத்திக் கொள்ள முடியும். திருச்செந்தூரிலிருந்து மாலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய திருநெல்வேலி பாசஞ்சர் ரயிலில் ஏறினால் இரவு ஏழு நாற்பது மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்து சேர முடியும். மீண்டும் திருநெல்வேலியிலிருந்து இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு சென்னை எழும்பூர் சிறப்பு ரயில் மூலமாக சென்னை வரை பயணிக்க முடியும். இரவு ஒன்பது நாற்பது மணிக்கு திருநெல்வேலியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை எழும்பூருக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பது ஐந்து மணிக்கு சென்று சேரும். இந்த சிறப்பு ரயில் சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், விழுப்புரம், விருதாச்சலம், அரியலூர், ஸ்ரீரங்கம், திருச்சிராப்பள்ளி, மணப்பாறை, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், சாத்தூர், கோவில்பட்டி, திருநெல்வேலி, தென்காசி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த ரயிலோட கோச் கம்போசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஏசி டூ டயர், ஒரு ஏசி த்ரீ டயர், பதினெட்டு ஸ்லீப்பர், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகள் இருக்கின்றது. இந்த ரயிலில் இருபத்தி மூன்று பெட்டிகள் இருப்பதுதான் ஒரு மிகப்பெரிய டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்ல முடியும். ஏனென்றால் தென்காசி மற்றும் திருநெல்வேலி இந்த இடைப்பட்டுள்ள பகுதியில் ஒரு முக்கியமான ஸ்டேஷன் எல்லாமே இருக்கு. கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், பாவூர் சத்திரம், கீழக்கடையம், சேரன் மகாதேவி இந்த ஸ்டேஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் பதினெட்டு பெட்டிகளை மட்டுமே கையாளும் வகையிலான நடைமேடைகளை கொண்ட நிலையங்களாகும். இந்த நடைமேடைகள்ல இருபத்தி மூன்று பெட்டிகளை கொண்ட ரயில்களை நிறுத்த முடியாது, அதனால் நிறுத்தம் வழங்கவில்லை அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க.
அதே போல திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் திருச்செந்தூரிலும் பதினெட்டு பெட்டிகளை கொண்ட ரயில்கள் மட்டுமே நிறுத்த முடியும். மேலும் திருச்செந்தூரில் மூன்றே நடைமேடை மட்டுமே உள்ளது. அங்கு ஏற்கனவே சிறப்பு ரயில்கள் எல்லாமே அறிவிச்சிருக்காங்க. இதனால இந்த சிறப்பு ரயிலை பார்த்தீங்கன்னா திருச்செந்தூருக்கு இயக்க முடியவில்லை. அங்க பார்த்தீங்கன்னா நடைமேடை நீட்டிப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. என்றால் திருச்செந்தூர் நிலையத்துக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஓடுது. இதனால் இது நடைமேடை இருபத்தி நான்கு பெட்டிகள் வரை நீட்டிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பதில தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எனவே திருச்செந்தூர் செல்லக்கூடிய பயணிகள் திருநெல்வேலியில் இறங்கி இந்த இணைப்பு சேவைகளை பயன்படுத்தி திருச்செந்தூருக்கு செல்லுங்கள். மீண்டும் திருச்செந்தூர்ல சென்னை செல்வதற்கும் ஒரு இணைப்பு சொல்லியிருக்கோம், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போலவே திருநெல்வேலியிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் மேலும் இரண்டு மாத காலத்திற்கு நீட்டிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number zero six zero three zero zero six zero two nine Tirunelveli Mettupalayam Tirunelveli weekly special திருநெல்வேலியிலிருந்து வருகின்ற ஜூலை ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இரண்டு மாத காலத்திற்கு ஞாயிறு தோறும் இரவு ஏழு மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் மேட்டுப்பாளையத்திற்கு மறுநாள் திங்கட்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஒன்றாம் தேதி வரை திங்கட்கிழமைகளில் இரவு ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு மேட்டுப்பாளையத்தில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் திருநெல்வேலிக்கு மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை ஏழு நாற்பத்தைந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயில் திருநெல்வேலியிலிருந்து சேரன் மகாதேவி, கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், கீழக்கடையம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன் கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, போத்தனூர், கோயம்புத்தூர் ஆகிய நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இதற்கான முன்பதிவு I R C T C இணையதளங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே train number one six seven nine one one six seven nine two Thoothukudi Palakkad Thoothukudi Palaruvi express இந்த ரயிலில் கூடுதலாக ஒரு ஏசி பெட்டியை இணைத்துவிட்டு அதற்கு பதிலாக ஒரு அன்ரிசர்வ் பெட்டியை நீக்குவதாக ஒரு அறிவிப்பு தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்பட்டிருந்தது. தற்போது அந்த அறிவிப்பு தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்ல சில இஷ்யூஸ் இருக்கிறதுனால அந்த இஷ்யூ எல்லாமே கிளியர் பண்ண பிறகுதான் பாலருவி எக்ஸ்பிரஸ்ல A C three tier coach add பண்ணிட்டு ஒரு அன்ரிசர்வ் கம்பார்ட்மெண்ட்டை ரிமூவ் பண்ணுவாங்க. அது வரைக்கும் பாலருவி எக்ஸ்பிரஸ்ல A C three tier compartment add பண்ண மாட்டாங்க. எனவே இது மறு அறிவிப்பு வரும் வரை தள்ளி வைப்பதாக தெரிவிச்சிருக்கிறாங்க. இதே போலவே டிக்கெட் முன்பதிவில் சார்ட் வெளியிடுவதில் புதிய மாற்றமானது வந்திருக்கின்றது. அது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் நேற்றைய தினம் வெளியாகி இருக்கின்றது. அதன்படி அனைத்து ரயில்களுக்குமே முதல் சார்ட் ஆனது காலை ஐந்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை புறப்படக்கூடிய ரயில்களுக்கு முதல் நாள் இரவு ஒன்பது மணிக்கே சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி எல்லா பேசஞ்சர்ஸ்க்கும் அது தொடர்பான டீடைல்ஸ் வந்து வெளியிட்டுருவாங்க. அதே போல மதியம் இரண்டு மணி முதல் மறுநாள் காலை ஐந்து மணி வரை புறப்படக்கூடிய ரயில்களுக்கு எட்டு மணி நேரத்துக்கு முன்னதாக சார்ட் ப்ரிப்பேர் செய்யப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் சார்ட்டிங்க்கு மட்டும் தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. செகண்ட் சார்ட்டிங்ல இருந்து எந்த ஒரு சார்ட்டிங்குமே இப்போ வெளியிடப்படும் முறை அப்படியே பின்தொடரப்படும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இந்த முதல் சார்ட்டிங், அதாவது ரயில் புறப்படக்கூடிய அந்த நிலையத்தில் இருக்க அந்த சார்ட்டிங் மட்டும் தான் மாற்றி அமைச்சிருக்காங்க. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் நேற்றைய தினமே வெளியிட்டுட்டாங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.